வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தெரிஞ்சவங்க வீட்டில் இருக்க பாக்யா, இனியா, எழில் மூணு பேரும் உட்காந்துருக்காங்க. அண்ணே, வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னே, நாம வேணும்னா வெளியில் போய் யார்கிட்டயாவது ஃபோனை வாங்கி டேடி கிட்ட பேசலாமா அப்படின்னு இனியா கேட்க, ஏய் அப்படி பண்ணினாலும் அதனால பிரச்சனை தான், இப்போதைக்கு அப்பாவுக்கோ பாட்டிக்கோ கான்டாக்ட் பண்ணாம நாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு எழில் சொல்ல, அண்ணே ஜெனி அக்காவோட நம்பர் எனக்கு ஞாபகம் இருக்கு, அவங்களுக்கு வேணும்னா ஃபோன் பண்ணி பேசுவோமா, அக்காவுக்கு கண்டிப்பா ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு அப்படின்னு இனியா கேட்டுக்கிட்டு இருக்க, யாருக்குமே நீ இப்ப பேச வேண்டாம், எழில் ஃப்ரெண்டு மூலமா ஏதாவது நமக்கு தெரியற வரைக்கும் நாம வெயிட் பண்ணலாங்கிறாங்க பாக்யா. ஆமா இனியா அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க டேபை தூக்கிட்டு பரபரப்பா ஓடி வர்றாரு செழியன் அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு. என்னடா ஆச்சு அப்படின்னு பாக்யா கேட்க அவர் நியூஸ் பேப்பரை காட்டி அப்பா அப்பா அப்படிங்க மூணு பேரும் எழுந்து நிற்கிறாங்க. அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு எழிலும் அவருக்கு என்ன ஆச்சுன்னு பாக்யாவும் பதறாங்க. சொல்லுடா என்ன ஆச்சு உங்க அப்பாவுக்கு அப்படின்னு பாக்யா கேட்க, அப்பா அப்பா இதோ பேப்பர்லன்னு அழுதுகிட்டே செழியன் நீட்டுறாரு. இனியா டக்குன்னு பேப்பரை வாங்கி பார்க்க பாக்யாவும் எழிலும் பக்கத்துல வந்து நின்று பாக்குறாங்க. அதுல கோபி அப்புறம் நிதிஷோட போட்டோஸ் இருக்கு. தொழிலதிபர் மகன் நிதிஷ் கொலை வழக்கில் அவரது மாமனார் கோபிநாத் கைது அப்படின்ற ஹெட்லைனோட நியூஸ் போட்டிருக்காங்க. இனியாவுக்கு பயத்துல பெரிய விக்கலை வர பாக்யலட்சுமி எழில் ரெண்டு பேரும் ரொம்பவே அதிர்ந்து போறாங்க. செழியன் அழுதுகிட்டே நிக்க எல்லாரும் பயத்தோட பார்த்துட்டு இருக்க, செழியா இது உண்மையாடான்னு கேக்குறாரு எழில். டேடி அம்மா டேடி அப்படின்னு இனியா கத்த, டேய் என்னடா இதுன்னு கேக்குறாரு எழில். இனியா தலையில அடிச்சுக்கிட்டு, இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், நான் சரண்டர் ஆகுறேன்னு சொன்னேன், இப்ப பாவம் டேடி, நான் பண்ணின தப்புக்கு இவரை அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன், நான் போய் நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்றேன் அப்படின்னு இனியா பதட்டமும் அழுகையுமா சொல்றாங்க. இனியா வேகமா அங்கிருந்து போக, ஏ இனியா அப்படின்னு பாக்யா புடிச்சுக்கிறாங்க. ஏ இனியா பதட்டப்படாத, சொல்றத கேளு அப்படின்னு எழில இழுத்து பிடிக்க, நில்லு இனியா, இப்ப போறது சரியா இருக்காது இனியா, கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க பாக்யா. அம்மா நான் போகணுமா அப்படின்னு இனியா கத்த அவங்கள போட்டு ஒரு உழுக்கு உலுக்கி வேண்டான்னு சொல்றேன்ல, சொன்னா கேளுன்னு பாக்யா சொல்ல, டேடி பாவம்மா, ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லை, போலீஸ் வேற அரெஸ்ட் பண்ணி சும்மா எல்லாம் கூட்டிட்டு போய் வச்சிருக்க மாட்டாங்க, டேடி அடிப்பாங்கம்மா, நான் எங்கன்னு கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்னு இனியா பயங்கரமா அழ செழியன் ரொம்பவே அழுதுட்டு இருக்காரு. எல்லாம் தெரியும் இனியா, அங்க என்னென்ன நடக்கும்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும், ஆனாலும் மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் வேற வழி இல்லாம இங்க இருக்கோம், நீயும் இரு இனியா அப்படிங்கிறாரு எழில். அண்ணே நான் தப்பு பண்ணேன்னு, நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு இனியா ரொம்பவே அழுதுட்டு இருக்க, இனியா இரு இரு அமைதியா இரு அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க, இனியா பிளான் பண்ணி கொலை பண்ண மாதிரி அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு செழியன் சொல்ல, இல்ல இல்ல வேணும்னு பண்ணாலும் வேணான்னு பண்ணாலும் தப்பு தப்பு தான், எனக்காக டேடியை அதுக்கான தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு இனியா கத்த, இனியா அப்பா இடத்துல நாங்க இருந்திருந்தாலும் நாங்களும் அதை தான் பண்ணியிருப்போம், உன்னைய காப்பாத்துறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போயிருப்போம் அப்படின்னு எழில் சொல்ல, இல்லைன்னே அது தப்பு, நான் போறேன்னு மறுபடியும் அவங்க திரும்ப, ஏய் கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம் இனியா அப்படின்னு பாக்யா சொல்ல, பரவாயில்லம்மா நான் முட்டாளாவே இருந்துட்டு போறேன், நான் போய் உண்மையை சொல்ல தான் போறேன், டேடி வெளியில வரட்டுமா, என்ன தண்டனையோ அதை நான் அனுபவிச்சுக்கிறேன், நீ தானேமா சொல்லி இருக்கிற எந்த சூழ்நிலையிலையும் உண்மையதான் சொல்லணும்னு அப்படின்னு இனியா சொல்ல, ஐயோ சொல்லி இருக்கேன் தான், ஆனா இந்த தடவை நீ சொல்ற உண்மையால உன் வாழ்க்கையே நாசமா போயிடும்டி, ஒரு அயோக்கியனுக்காக உன்னோட வாழ்க்கையை நீ இழக்கணுமா, கொஞ்சம் பொறுமையா இருமா, உன் அப்பா ஜெயிலேயே கிடக்கட்டும்னு யாரும் விட்டுட போறது கிடையாது, அவரை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடலாம், அவரை நினைச்சு நீ உணர்ச்சி வசப்பட்டு நீ எதையாவது பண்ணி வைக்காதடி பிளீஸ் அப்படின்னு பாக்யா சொல்ல, டேடி பாவமா அப்படின்னு இனியா அழுதுகிட்டே அவங்க அம்மா தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. எழிலும் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு நிக்கிறாரு. டேடி மட்டும் இல்ல, நீங்க எல்லாருமே பாவம் தான், சாரிம்மா உங்க எல்லாரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், சாரி அப்படின்னு இனியா கதறி அழுதுட்டு இருக்காங்க. கோபி ஒரு சேர்ல மயங்கி சரிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. அப்போ செல்ல திறந்துகிட்டு இன்ஸ்பெக்டர் ஒரு கான்ஸ்டபிளும் உள்ளர வர்றாங்க. யோ பொண்ணு எங்க இருக்கான்னு சொன்னாரா இல்லையா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, இல்லைங்க சார், விடாப்புடியா எதுவும் சொல்லாம உட்கார்ந்துருக்காருங்க சார் அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்ல, அப்படியே கையால கோபியோட தலையை நிமித்துறாரு இன்ஸ்பெக்டர். ஏய் அப்படின்னு கூப்பிட கோபி தண்ணி தண்ணி அப்படின்னு ரொம்ப பரிதாபமா கேக்குறாரு அரைமயக்கத்துல. யோ போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சரிங்க சார்னு கான்ஸ்டபிள் வெளியில போறாரு. அவர் ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு வந்து இந்தாயான்னு நீட்ட, கோபி அதை நடுங்கிற கையால வாங்க குடியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் புடுங்கிக்கிறாரு. தண்ணிங்க சார், ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணிங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு கோபி கெஞ்ச, தண்ணி வேணுமா உனக்குன்னு இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு. ஆமாங்க சார், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் அப்படின்னு உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு கோபி கேட்க, இன்ஸ்பெக்டர் படார்னு அந்த தண்ணி அவரோட முகத்துல விசிறி அடிச்சுட்டு டம்ளரை தூக்கி தரையில அடிக்கிறாரு. கோபி ரொம்பவே தடுமாறி போயிடுறாரு. அவருக்கு புறையெல்லாம் ஏறிடுது. பேசக்கூட முடியாம மூச்சு விட முடியாம அவர் தடுமாற, உன் பொண்ணு எங்கன்னு கத்துறாரு இன்ஸ்பெக்டர். சார் சார்னு கோபி சொல்லிட்டு இருக்க, உன் பொண்ணு எங்க, அவளை எங்க மறைச்சு வச்சிருக்கன்னு சொல்ல போறியா இல்லையா, உன் பொண்ணு எங்க மறைச்சு வச்சிருக்கன்னு சொல்லல, அவ்வளவுதான் பயங்கரமா மிரட்டுறாரு இன்ஸ்பெக்டர். சார் என் பொண்ணு பாவங்க சார், அவ அப்பாவிங்க சார், அவ எதுவுமே பண்ணலங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு கோபி நடுக்கத்தோட சொல்லிக்கிட்டு இருக்க, ஏய் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கத்துறதுல கோபி ரொம்பவே நடுங்குறாரு. இங்க பாரு, கடைசியா கேக்குறேன், நீ உண்மையை சொன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம உன் பொண்ணை மட்டும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வருவோம். இல்ல நாங்களே தேடி கண்டுபிடிக்கணும்னு நீ நினைச்சேன்னு வச்சுக்க, அதையும் பண்ணுவோம். என்ன ஒண்ணு, உன் பொண்ணை மட்டும் இல்ல, உன் பொண்டாட்டி, பசங்க, உன் மருமகள்ங்கன்னு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கொண்டு வருவோம். அப்புறம் வீட்டுல இருக்காங்கல்ல உன் வயசான அம்மா, அவங்களையும் தர தரன்னு இழுத்துக்கிட்டு வருவோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சார் சார் எங்க அம்மாவை ஒன்றும் பண்ணிடாதீங்க சார், அவங்க வயசானவங்க, என் குடும்பத்தை ஒன்றும் பண்ணிடாதீங்க சார், ப்ளீஸ் சார், கெஞ்சி கேட்குறேங்க சார், என்னைய என்ன வேணாலும் பண்ணுங்க சார், என்னைய என்ன வேணாலும் பண்ணுங்க சார், என் ஃபேமிலியை ஒன்றும் பண்ணிடாதீங்க சார் அப்படின்னு கோபி கெஞ்சிக்கிட்டு இருக்க டென்ஷன் ஆகிற இன்ஸ்பெக்டர், ஏய் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காத, இதோ பாரு உன் பொண்ணு தான் கொலை பண்ணியிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவளை காப்பாத்த முயற்சி பண்றேன்னு மொத்தமா எல்லாரையும் மாட்டி விட்டுறாதன்னு எச்சரிக்கிறாரு இன்ஸ்பெக்டர். சார் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க சார், என் பொண்ணுக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க சார் அப்படின்னு கோபி சொல்ல, அப்ப அவளை எங்க மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லு, அதை மட்டும் நீ சொல்லு, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், உன் பொண்ணுக்கு என்ன குறைந்தபட்ச தண்டனையோ அதை நாங்க வாங்கி தர்றோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சார் சார் என் பொண்ணு பாவங்க சார், அவளை விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்னு கோபி கெஞ்ச இன்ஸ்பெக்டர் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. கொத்தா சட்டையை பிடிச்சி, ஏய் சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கத்த, சார் நான் கெஞ்சி கேட்குறேங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு கோபி சொல்ல சட்டையை விட்டுட்டு, யோ இவன் உண்மையை சொல்ல மாட்டான், எல்லா ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல கான்ஸ்டபிள் ஓகேங்க சார்ங்கிறாரு. இன்னும் ஒரு மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல இவன் குடும்பம் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சாகணும், எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க ஐயா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சரிங்க சார்னு வெளியே போற கான்ஸ்டபிள சார் சார்னு கையை பிடிச்சி தடுத்துட்டு, சார் சார் ப்ளீஸ் சார் அப்படி ஒன்றும் பண்ணாதீங்க சார் அப்படின்னு கோபி கெஞ்ச, முதல்ல இந்த ஆளோட அம்மாவை இழுத்துட்டு வாங்க ஐயா போயா அப்படின்னு சொல்ல கான்ஸ்டபிள் திரும்ப சார் அப்படின்னு அவரோட கையை பிடிக்கிறாரு Gopi. Sir sir please sir வேணாங்க சார்னு கோபி கெஞ்ச, யோ இவன் சொல்ல மாட்டான் ஐயா, வா நானும் வர்றேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் வெளியே போக போக சார் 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 அப்படின்னு கையை பிடிக்கிற கோபி, சார் நிதிஷை நான் தான் கொலை பண்ணினேன் அப்படின்னு கோபி சொல்ல ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் வந்து நிக்கிறாங்க. நிதிஷ் நிதிஷை நான் தான் கொலை பண்ணினேங்க சார் அப்படின்னு கோபி மறுபடியும் சொல்ல, நீ கொலை பண்ணியா அப்படின்னு அதிர்ச்சியோட இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு. ஆமாங்க சார், ஆமா ஆமா நான் தான் நிதிஷை கொலை பண்ணினேன். அவரும் அவர் குடும்பமும் சேர்ந்து என் பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க சார். என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்க சார். சுதாகர் என்னை தேடி வந்து மிரட்டி அடிச்சாங்க சார். இனியாவையும் என் மொத்த குடும்பத்தையும் குழி தோண்டி கொன்னு புதைச்சிருவேன்னு சொன்னாங்க சார். அதான் அவனை அவனை கொலை செய்யற வெறியில நான் போனேங்க சார். ஆனா அவன் அவன் கிடைக்கல, அவன் பையன் கிடைச்சான், நிதிஷ் கிடைச்சானா அவனை க்ளோஸ் பண்ணிட்டேங்க சார். அவனை நான் தான் நான் தாங்க சார் க்ளோஸ் பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன். இந்த இந்த கையால தாங்க சார் கொலை பண்ணினேன். எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க சார், என் குடும்பத்தை விட்டுருங்க சார், ஒன்றும் பண்ணாதீங்க சார், ப்ளீஸ் சார், நிதிஷை நான் தான் கொலை பண்ணினேன் அப்படின்னு கோபி சொல்லிக்கிட்டே இருக்க இன்ஸ்பெக்டர் அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் சுதாகர் வீட்டுல அவர் முன்னாடி நின்னுட்டு இருக்க, நிஜமாவே கோபிநாத் ஒத்துக்கிட்டாரா இல்ல நீங்க ஒத்துக்க வச்சீங்களான்னு கேக்குறாரு சுதாகர். இனியா எங்க இருக்கான்னு தான் நான் விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு தானே கொலை பண்ணினதா கோபிநாத் ஒத்துக்கிட்டாரு. அவர் சொல்ற காரணங்களுமே கரெக்டா இருக்கு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, அந்த ஆளை நம்ப முடியாது. அந்த ஆளை மட்டும் இல்ல, அந்த ஃபேமிலியையே நம்ப முடியாது. அவ்வளவு அன்பா வளர்த்த என் பையனை அப்படின்னு நீலிக்கண்ணீரை தொடச்சிக்கிற சுதாகர் மறுபடியும் நிமிந்து, கோபிநாத்தை இந்த கொலையை பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிட்டான்ல, நீங்க இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. அந்த குடும்பத்துல இருக்க மத்தவங்களுக்கும் கண்டிப்பா இதுல ஏதாவது தொடர்பு இருக்கும், அதை பத்தி நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அவங்க ஃபேமிலி எங்க இருக்குன்னு நாங்களும் சர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஒன்ஸ் அவங்கள கண்டுபிடிச்சதும் விசாரணையை ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, ஒரு சாதாரண ஃபேமிலி ரொம்ப ரொம்ப சாதாரணமா ஒரு கொலையை பண்ணிட்டு எங்கேயோ மறைஞ்சிருக்காங்க. ஆனா இன்னுமே உங்களால அவங்கள கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சுதாகர் சொல்ல, கண்டுபிடிச்சிடுவோங்க சார், ரொம்ப நாளைக்கெல்லாம் அவங்களால மறைஞ்சிருக்க முடியாது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க அவங்கள கண்டுபிடிச்சு ஆகணும். அவங்க எல்லாருக்குமே இந்த கொலையில பங்கு இருக்குன்னு நிரூபிச்சு ஆகணும். சாகிற வரைக்கும் மொத்த குடும்பத்தையும் தூக்கி உள்ளர வைக்கணும். அப்பதான் என் பையன் நிதிஷ் என் பையன் நிதிஷோட ஆத்மா சாந்தி அடையும். இந்த முயற்சியில என் சொத்தை எல்லாம் அழிஞ்சாலும் சரி, என் பிசினஸ மூடினாலும் சரி, என் மொத்த செல்வாக்கையும் யூஸ் பண்ணி அவங்கள விடக்கூடாது. என் பையனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கணும், கிடைச்சே ஆகணும் அப்படின்னு மகா உத்தமன் சுதாகர் சொல்ல, கிடைக்கும் சார், கண்டிப்பா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. இனியா அழுதழுது ஓஞ்சு போய் தூங்கிட்டு இருக்க பாக்யா மகளையே பாத்துட்டு இருக்காங்க. மெதுவா மடியில இருந்த கையை கீழே எடுத்து வச்சுட்டு பாக்யா எழுந்து நிக்கிறாங்க. செழியனும் எழிலும் தூங்காம சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்க செழியன் பக்கத்துல வந்து உட்கார்றாங்க பாக்யா. இனியா தூங்கிட்டாளான்னு செழியன் கேட்க, இப்பதான் தூங்க ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு பாக்யா சொல்ல, பாவம்மா இனியா, நடக்கிறதெல்லாம் அவ எப்படிதான் தாங்கிக்கிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு எழில் சொல்ல, ஆறு மாசத்துக்கு முன்னாடி எவ்வளவு ஜாலியா இருந்தா, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி வச்சு அவ லைஃபையே நாம கெடுத்துட்டோம். அதுல எனக்கும் பெரிய பங்கு இருக்குமா, அந்த கில்ட் சாகர வரலையும் என்னை விட்டு போகாது அப்படின்னு ரொம்பவே வலியோட சொல்லிக்கிட்டு இருக்காரு செழியன். கில்ட் ஆகணும்னா நான் தானே ஆகணும்னு சத்தம் கேட்க எல்லாரும் நிமிந்து பார்க்க அங்க இனியா வந்து நின்னுட்டு இருக்காங்க. டேடிய ஜெயிலுக்கு அனுப்பி பாட்டிய தனியாக்கி உங்க எல்லாரையும் ஒளிஞ்சிருக்க வச்சதுக்கு நான் தானே கில்ட்டியா ஃபீல் பண்ணணும் அப்படின்னு இனியா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ தூங்கலையா அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. தூங்க ஆரம்பிச்சதுமே அப்படியே ஏதோ ஒரு கனவு, பயந்து எழுந்துட்டேன் அப்படின்னு இனியா சொல்ல, சரி நான் வர்றேன் வான்னு பாக்யா எழுந்திருக்கிறாங்க. இல்ல இல்ல நானும் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு இனியா அங்க இருக்க ஒரு சேர்ல வந்து உட்கார்றாங்க. நாலு பேருக்கும் என்ன பேசுறது என்னன்னே தெரியாம அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்க. அம்மா டேடி எப்பம்மா வெளியில வருவாருன்னு கேக்குறாங்க இனியா. சீக்கிரமாவே வந்துருவாருமா அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன பண்றதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு பண்ணு சொல்லிட்டு பண்ணுன்னு நீ சொல்லிக்கிட்டே தான் இருந்த. அன்னைக்கு நிதிஷ் இருந்த இடத்துக்கு நான் போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்கணும்னு இனியா சொல்ல, நீயா அங்க போகலையே இனியா, சுதாகர் தானே வர சொன்னாரு அப்படிங்கிற பாக்யாவோட மைண்டுக்குள்ள ஏதோ டக்குன்னு வருது. டக்குன்னு இனியா பக்கம் திரும்பி, இனியா நடந்த விஷயத்தை பத்தி திரும்ப திரும்ப கேட்கிறேன்னு நினைக்காத, எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, அத உங்ககிட்ட கேட்கட்டுமா அப்படின்னு பாக்யா கேட்க சரின்னு தலையாட்டுறாங்க இனியா. சுதாகர் வர சொன்னாருன்னு தானே நீ அங்க போன அப்படின்னு பாக்யா கேட்க ஆமாமாங்கிறாங்க இனியா. நீ போகும்போது அங்க வேற யாராவது இருந்தாங்களா அப்படின்னு பாக்யா கேட்க இல்லம்மா, அங்க நிதிஷ் மட்டும்தான் இருந்தான் அப்படின்னு இனியா சொல்ல பாக்யா ஏதோ யோசிக்கிறாங்க. நானும் அதை தாம்மா யோசிச்சேன், ஏன் அவரோட அப்பா அங்க இல்லைன்னு. அதுக்குள்ள அவன் என்னமோ பேச நான் பதிலுக்கு என்னமோ பேச சண்டை வந்துருச்சு, நான் அவனை புடிச்சு தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு இனியா சொல்ல எல்லாம் சரிதான், ஆனா சுதாகர் வர சொன்ன இடத்துல ஏன் சுதாகர் இல்ல, நிதிஷ் மட்டும் ஏன் இருந்தா அப்படின்னு பாக்யா கேட்க யோசிக்கிறாங்க இனியா. அம்மா நீ என்ன கேக்குறேன்னு புரியல அப்படின்னு எழில் கேட்க முதல்ல இனியாவை காப்பாத்தணும்னு நாம யோசிச்சோம், அப்புறம் உங்க அப்பாவை காப்பாத்தணும்னு யோசிக்கிறோம். ஆனா உண்மையிலேயே நிதிஷ் இறந்ததுக்கு இனியா தான் காரணமானு நாம முழுக்க யோசிக்க தவறிட்டோமோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க பாக்யா. அம்மா எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு செழியன் சொல்ல எனக்கு புரியுதுமா, இப்போ சுதாகர் சொன்ன இடத்துக்கு போகும்போது அங்க நிதிஷ் இருந்திருக்கான், ஆனா சுதாகர் இல்ல அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காங்க பாக்யா. அப்போ சுதாகர் நிதிஷ் இருக்க இடத்துக்கு பிளான் பண்ணி இனியாவை வர வச்சிருக்காரு கரெக்டான எழில் கேட்க இனியாவும் ஏதோ சொல்ல வர்றாங்க. ஆ ஆமா அப்படின்னு பாக்யாவும் தலையாட்டுறாங்க. அம்மா இதனால அவருக்கு என்ன லாபம், இப்ப இறந்து போனது அவரோட பையன் தானே அப்படின்னு செழியன் கேட்க இல்லடா, எங்கேயோ என்னமோ தப்பா நடந்திருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சா இனியாவையும் உங்க அப்பாவையும் காப்பாத்த முடியும்னு எனக்கு தோணுது அப்படின்னு பாக்யா சொல்ல ரெண்டு பசங்களும் ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இனியா எனக்கு அங்க என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்றியா அப்படின்னு பாக்யா கேட்க சொல்றேம்மா அப்படிங்கிற இனியா அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்காக ஆட்டோல இருந்து இறங்கினது, அவங்க ஸ்டேஷனுக்கு நடந்துட்டு இருக்க சுதாகர் கிட்ட இருந்து கால் வந்தது, அவங்க அதை அட்டன் பண்ணி பேசிட்டு கட் பண்ணது, மறுபடியும் சுதாகர் கூப்பிட்டு இருக்கிற இடத்த சொன்னது, திரும்ப ஆட்டோல ஏறி இனியா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தது, அங்க நிதிஷ் மட்டும் குடோன்ல இருந்தது. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இனியா கிளம்ப நிதிஷ் வந்து குறுக்க நின்று தடுத்தது, அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு நிதிஷ் வம்பு இழுத்தது. அப்புறம் தன்னை விடுவச்சுக்கிற இனியா நிதிஷை கொஞ்சம் தள்ளி விட அவர் போய் டமால்னு செவுத்துல இடிச்சு அப்படியே சரிஞ்சு விழுந்தது. அதுக்கப்புறம் இனியா பதறி போய் முகத்துல தண்ணியை தெளிச்சு ஒண்ணு எந்திரிக்கலன்னு உன்னை மூக்கு கிட்ட விரல் வச்சு பார்த்ததுன்னு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. கேட்டு முடிக்கிற செழியன், அம்மா எனக்கு இப்ப புரியுதுமா, சுதாகர் தான் ஏதோ பிளான் பண்ணி இனியாவை அங்க வர வச்சிருக்காரு அப்படின்னு செழியன் சொல்ல, சரி நீ அங்க போகும்போது நிதிஷ் எப்படி இருந்தான்னு கேக்குறாங்க பாக்யா. ரொம்ப டயர்டா இருந்தான், ஒரு மாதிரியா தான் பேசினான், என்னையும் அவன் அப்பாவையும் திட்டுனா, நானும் அவன் வழக்கம் போல போதையில இருக்கான்னு நினைச்சேன் அப்படின்னு இனியா சொல்ல, போதையில இருக்கும்போது எல்லாரையும் திட்டுவானா அவன் அப்படின்னு எழில் கேக்குறாரு. இல்லன்னே, எல்லாரையும்லாம் திட்ட மாட்டான், என்ன மட்டும்தான் திட்டுவான். ஆனா அன்னைக்கு தான் முதல் தடவையா அவங்க அப்பாவை திட்டுனான் அப்படின்னு இனியா சொல்ல மூணு பேருமே கொஞ்சம் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அவங்க அப்பாவுக்கும் அவனுக்கும் ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்கா, உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு பாக்யா கேட்க, அந்த குடும்பத்துக்கே ஏதோ பிரச்சனை இருக்குமா. அன்னைக்கு நிதிஷோட அப்பாவும் அம்மாவும் சண்டை போடும் போது கூட நிதிஷுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் பேசுனாங்கன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல அப்படின்னு இனியா சொல்ல, ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க பாக்யா. ஆமா அன்னைக்கு சொன்னியே அப்படின்னு செழியனும் சொல்ல, அந்த ஃபேமிலியில இருக்கவங்க கான்வர்சேஷன் பண்றதே ரொம்ப வியர்டா இருக்கும், சரியா பேசிக்கெல்லாம் மாட்டாங்க. ஒண்ணு மூணு பேரும் சேர்ந்து என் கூட சண்டை போடுவாங்க, இல்ல அவங்களுக்குள்ளவே சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்னு இனியா சொல்ல, ஆ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இனியா, நீ நிதிஷ ரொம்ப வேகமா தள்ளி விட்டியா அப்படின்னு பாக்யா கேட்க, இல்லம்மா நான் கோவமா தான் தள்ளி விட்டேன், வேகமாலாம் தள்ளல, அதுவும் செவுத்துல தான் போய் மோதினான் அப்படின்னு இனியா சொல்ல, அந்த ரெஸ்டாரண்ட்ல சிசிடிவி கேமரா இருக்குல்ல அப்படின்னு எழில் கேட்க, செழியனை ஆர்வமா பாக்குறாரு. இருந்துச்சுடா, ஆனா அது ஒர்க் ஆகலன்னு சுதாகர் சொன்னதா நியூஸ் பேப்பர்ல போட்டிருந்தாங்களே அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏமா எல்லாமே நமக்கு எதிராகவே நடந்ததா உனக்கு தோணல அப்படின்னு செழியன் கேட்க, நமக்கு எதிரா நடந்த மாதிரி தோணலடா, நமக்கு எதிரா யாரோ நடத்தின மாதிரியே எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ற பாக்யா, ஏய் பக்கத்துல பழனிசாமி சாரோட ஷாப்ல சிசிடிவி கேமரா இருக்கு, அதோட ஃபுட்டேஜ் கிடைச்சதுன்னா நமக்கு நிறைய கேள்விக்கு ஆன்சர் கிடைக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா அவ்வளவுதானே, சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அதை நான் பாத்துக்கிறேங்கிறாரு எழில். நைட் ஆகுது, இனியா சாப்பிடு இனியான்னு பாக்யா நீட்டிக்கிட்டு இருக்க, அம்மா எனக்கு வேண்டாமாங்கிறாங்க இனியா. சாப்பிடாம இருந்தா உடம்புக்கு ஏதாவது ஆயிடும், சாப்பிடு அப்படின்னு பாக்யா சொல்ல, டேடி சாப்பிட்டுருப்பாரா இல்லையான்னு தெரியல, பாட்டி எப்படி இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு இனியா சொல்ல, நீங்க சாப்பிடாம இருந்தா அங்க அப்பாவுக்கு சாப்பாடு கிடைச்சிருமா, இல்ல பாட்டி தான் எப்படி இருக்காங்கன்னு உனக்கு தெரிஞ்சிருமா, சாப்பிடு இனியாங்கிறாரு செழியன். எனக்கு வேண்டானே. வேண்டாமா விட்டுரு அப்படின்னு இனியா சொல்லிட்டு இருக்க, இந்தா சாப்பிடுன்னு ஊட்டி விட வர்றாங்க பாக்யா. ம் வேண்டாம் அப்படின்னு இனியா தலையாட்டிட்டு இருக்க, எழில் அங்க வந்து சேர்ல உட்கார்றாரு. எழிலு போன விஷயம் என்னாச்சுடான்னு கேட்க அவரு அமைதியா தலையை குனிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. டேய் என்னடா ஆச்சு, ஏன் அமைதியா உட்கார்ந்துருக்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சதா இல்லையா அப்படின்னு செழியன் கேட்க, அது காலையில கிடைச்சிருங்கிறாரு எழில். அப்புறம் ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கன்னு பாக்யா கேக்குறாங்க. எழில் அமைதியாவே இருக்க, என்னாச்சுடா சொல்லுங்கிறாங்க பாக்யா. அம்மா நிதிஷ கொலை பண்ணதா அப்பா வாக்குமூலம் கொடுத்திருக்காரு அப்படின்னு எழில் சொல்ல, பாக்யா இனியா செழியன் மூணு பேரும் பயங்கரமா அதிர்ந்து போறாங்க. மூணு பேரும் ஷாக் அடிச்ச மாதிரி எழுந்து நிக்கிறாங்க. எழிலும் எழுந்து நிக்க, ஆமாமா அப்பா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு எழில் சொல்ல, இருக்காது, டேடி ஏன் பண்ணாத தப்பு பண்ணனேன்னு சொல்லணும், போலீஸ்காரங்க தான் அடிச்சு வாக்குமூலம் வாங்கி இருக்கணும் அப்படின்னு இனியா பயந்து போய் கத்த, எனக்கு அப்படி ஒன்னும் தோணலை இனியா, எனக்கு என்னமோ உன்னை காப்பாத்துறதுக்காக அப்பா பழி ஏத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு செழியன் சொல்ல, எழிலும் ஆமான்னு தலையாட்டுறாரு. பாக்கியா அதிர்ந்து போய் நிக்க, டேடி அப்படின்னு இனியா கதற ஆரம்பிச்சிடுறாங்க. செழியன் இனியாவை தன்னோட தோல்ல சாட்சி தட்டி கொடுக்குறாரு. அழாத இனியா, நீ சும்மா இரு, பாத்துக்கலான்னு பாக்யா சொல்ல, இனிமே பாத்துக்க என்னமா இருக்கு, எது நடக்க கூடாதுன்னு நினைச்சு கூட பாக்கலையோ அதெல்லாம் நடந்திருக்கு, டேடி ரொம்ப பாவமா அப்படின்னு இனியா பயங்கரமா தேம்பி தேம்பி அழறாங்க. அழாத இனியா, சொன்னா கேளு, கொஞ்சம் சும்மா இரு, அழாத சும்மா இரு அப்படின்னு பாக்யா சொல்ல, இனியா அவங்க தோல்ல சாஞ்சிக்கிட்டு, அம்மா டேடி ரொம்ப பாவம்மா, டேடியை வெளியே கொண்டு வரவே முடியாதா அப்படின்னு கேட்குற இனியா நேரா எழுந்து நின்று, நான் உண்மையை சொன்ன டேடி வெளியே வந்துருவாருல்ல அப்படின்னு கேட்க, ஏய் சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு நீ அப்படின்னு பாக்யா சொல்ல, நாலு பேருமே கலங்கி போய் நிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோல கோபி செல்லுல இருக்காரு. அவரை பார்க்க செழியன் பாக்யா வந்து நிக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்கொயரிக்காக போலீஸ் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அப்போ நான் தான் கொலை பண்ணேன்னு எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு கோபி சொல்ல, அப்பா அப்படின்னு அதிர்ந்து போய் பாக்குறாங்க எழிலும் செழியனும். அது எப்படின்னு பாக்யாவும் அதிர்ச்சியோட கேக்குறாங்க. அப்படியெல்லாம் முடியாதுப்பா, முடியாது, எப்படிப்பா எங்க வாயால அதை சொல்ல சொல்றீங்கன்னு வழியிற கண்ணீரை தொடச்சுக்கிட்டு செழியன் கேக்குறாரு. நான் சொல்ற மாதிரி தாண்டா நீங்க எல்லாம் சொல்லி ஆகணும், இல்லைன்னா நம்ம வீட்டு பொண்ணுக்கு ஆபத்து ஆயிடும்டா அப்படின்னு கோபி சொல்ல, மூணு பேரும் திகைச்சு போய் நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.